ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நோக்கியா கீபோர்டு ஃபோனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோக்கியா கீபோர்டு ஃபோனை வாங்கி யாரும் ஏமாற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தமிழ்லைன் பார்த்து வந்திருப்பீங்க. நோக்கியாங்கிற அந்த பிராண்டுக்காக எல்லாருமே நம்பி நோக்கியானா நல்லா இருக்கும், நல்ல ஒரு பிராண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே நோக்கியா ஃபோன் மேலே இருக்கிற நம்பிக்கை இன்னும் எல்லாருக்குமே வந்து இருக்குன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இன்னும் வந்து ஒரு கடையில் வந்து ஒரு கீபேட் ஃபோனை யாருக்காவது வாங்கி கொடுக்கணும்னா நோக்கியா ஃபோன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்குமே வர கஸ்டமர் எல்லாருமே வந்து நோக்கியா ஃபோன் மேலே அப்படி ஒரு ஆர்வம் காட்டிக்கிட்டு வரீங்க. எதனால் இந்த ஆர்வம்னு கேட்டிங்கன்னா, அந்த நோக்கியாங்கிற அந்த பிராண்டு அதோட குவாலிட்டி, முன்னாடி இருந்த அந்த நோக்கியாவோட குவாலிட்டி இப்போ இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன் எதனால் அப்படின்னா, இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற கீபோர்டு ஃபோனில் கம்பேர் பண்ணும்போது இந்த நோக்கியாவோட குவாலிட்டி ரொம்ப மோசமான ஒரு குவாலிட்டின்னு நான் சொல்லுவேன். இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு நோக்கியா ஃபோனை பற்றி தெளிவாக நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து நோக்கியா ஃபோனோட குவாலிட்டியில் வந்து பார்ப்போம். அப்போ யூஸ் பண்ண நோக்கியா ஃபோனோட டிசைன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த போர்டோட ஐசிலேருந்து எல்லாமே வந்து தனித்தனி ஃபங்க்ஷனுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு செக்ஷனில் வந்து ஆடியோ செக்ஷன் தனியாக இருக்கும், லைட்டிங் செக்ஷன் தனியாக இருக்கும். ஒரு ஒரு செக்ஷனுமே வந்து தனித்தனியாக இருக்கும். ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்னா நம்ம வந்து ஈஸியாக ரெடி பண்ணுற மாதிரி போர்டோட டிசைனிங் நல்லா இருந்துச்சு, அதோட குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. மோஸ்ட்லி வந்து டெட் ஆகிறதுக்கு வந்து எந்த வித வாய்ப்புமே கிடையாது. நீங்கள் பழைய நோக்கியா போர்டோட டிசைனை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அதோட டிசைன் இருக்குன்னு பாருங்கள். ஓல்டு மாடல் போர்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிகமான வந்து ரெஜிஸ்டர், கெப்பாசிட்டர், ஐசி எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்னா ஈஸியாக வந்து அந்த ஈஸியாக நம்ம ரெடி பண்ணலாம். ஏன்னா ஒரு ஒரு செக்ஷனுக்கும் சார்ஜிங்லேருந்து லைட்டிங்லேருந்து கீபோர்டு வரைக்கும் தனித்தனி செக்ஷனாக இருக்கும். அதனால என்ன ஒரு ஃபால்ட் வந்தாலும் ஈஸியாக ரெடி பண்ணுற மாதிரி அதோட டிசைனும் அதோட குவாலிட்டியும் வந்து ஓல்டு மாடல் நோக்கியா ஃபோனில் வந்து பெஸ்ட்டாகவே வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வர நோக்கியா ஃபோனில் அந்த குவாலிட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா 100% வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா அப்போது இருந்த விலைக்கு இப்போ கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த குவாலிட்டியான போர்டு டிசைனிங்கோட நோக்கியா ஃபோனை வந்து இப்போ லான்ச் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து எல்லாமே வந்து சீப்பாக வந்து போயிட்டுருக்கு. மொபைல் ரேட்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அந்த குவாலிட்டி அளவுக்கு வந்து இவங்களால கொடுக்க முடியலன்னு சொல்லலாம். மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணும்போது இந்த லாவா, ஐடெல் மற்ற கீபோர்டு ஃபோனை கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்காவது குவாலிட்டி இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். இந்த ரெண்டு மொபைலை கம்பேர் பண்ணும்போது லாவா மொபைல் வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது, நல்லாவும் ஃபங்க்ஷன் ஆகுது, நல்லா குவாலிட்டியாகவும் வந்து இருக்குது. லாவான்னு மட்டும் கிடையாது, ஐடெல்லு, கார்பன் இந்த மாதிரி ஃபோனும் வந்து நல்லாவே இருக்குது. அந்த பிராண்டும் இப்போ கொடுக்குற ரேட்டில் இருக்கிற குவாலிட்டி வந்து இந்த நோக்கியா ஃபோனில் கொடுக்கறது இல்லை. குவாலிட்டி வைஸ்லேயும் வந்து நோக்கியா ஃபோன் வந்து ரொம்ப மட்டமாகவே கொடுத்துருக்காங்க.
நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து நோக்கியா ஃபோனோட ஸ்பேர்னு சொல்லலாம். அதாவது அதோட பார்ட்ஸ், உள்ளே இருக்கிற பார்ட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா நோக்கியா ஃபோனுக்குனே வந்து தனியாக டிஸ்பிளே குவாலிட்டி வந்து நல்லா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அதோட ஒரு ஒரு மாடலுக்கும் உள்ள டிஸ்பிளே வந்து தனித்தனியாக இருக்கும். ஒரு ஒரு மாடலுக்கும் ஒரு ஒரு மாதிரியான டிஸ்பிளே கொடுத்துருந்தாங்க. அதாவது பின் டைப் வரும், சாக் டைப் வரும், எப்படி வந்தாலும் அந்த குவாலிட்டி வந்து பெஸ்ட்டாகவே கொடுத்துருந்தாங்க. அது இப்போ யூஸ் பண்ணுற அந்த நோக்கியா ஃபோனோட ஸ்பேர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டிஸ்பிளே வந்து நீங்கள் ஒரு ஐடெல் டிஸ்பிளே இருக்குது, இல்லைனா ஒரு G5 மொபைலோட டிஸ்பிளே இருக்குது. ஸ்பீக்கரை பற்றி பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ லான்ச் ஆகிற அந்த லாவா ஐடெல் இருக்கிற அந்த ஸ்பீக்கர் தான் இப்போ லான்ச் ஆகிற நோக்கியா ஃபோன்லேயும் இருக்குது. டிஸ்பிளேயும் வந்து அவங்க யூஸ் பண்ணுற அந்த டிஸ்பிளே தான் நோக்கியா ஃபோன்லையும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. மைக்கும் வந்து சைனா மைக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ரெகுலராக மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிற அந்த பிராண்டோட டிஸ்பிளேயும் அந்த ஸ்பீக்கரும் தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஃபோனில் உள்ள ஸ்பேரை யூஸ் பண்ணாலும் அவங்க கொடுக்குற சவுண்டு குவாலிட்டியை வந்து இந்த நோக்கியா ஃபோனால் இன்ன வரைக்குமே வந்து கொடுக்க முடியல. ஏன் அப்படின்னு தெரியல. ஏன்னா அந்த சைனா ஸ்பீக்கரை தான் இப்போ யூஸ் பண்ணுறாங்க, அந்த சைனா டிஸ்பிளே தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த சவுண்டு குவாலிட்டி வந்து லாவா ஃபோன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து அந்த ரிங்கிங் குவாலிட்டி, அந்த சவுண்டு எஃபெக்ட்டு, அந்த ஸ்பீக்கர் கொடுக்குற அந்த சவுண்டு வந்து இந்த நோக்கியா ஃபோனால் இன்னும் கொடுக்க முடியல. மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து நோக்கியா ஃபோனோட ஆன் பண்ணுற டைமிங். நீங்கள் இப்போ ரீசெண்டாக வந்து 2019லேருந்து வாங்குற நோக்கியா ஃபோனோட அந்த ஆன் பண்ணுற டைம், நீங்கள் ஒரு ஃபோனை ஆன் பண்ணீங்கன்னா 10 செகண்டுக்கு மேலே அது ஆன் பண்ணுறதுக்கு வந்து எடுத்துக்குது. ஒரு ஃபோன் ஆன் ஆகிறதுக்கு, ஒரு பட்டன் ஃபோன் ஆன் ஆகிறதுக்கு வந்து 10 செகண்டுக்கு மேலே தேவையா? மற்ற ஃபோனை வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள். நீங்கள் மற்ற பிராண்டில் உள்ள ஃபோனை கம்பேர் பண்ணி பார்த்தா நோக்கியா ஃபோனு எதுக்கு இவ்வளோ டைம் எடுக்குது? இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனு கிடையாது, பட்டன் ஃபோனு தான். மற்ற பிராண்டு ஃபோன்லாம் வந்து டக்குன்னு ஆன் ஆகுது. இந்த ஃபோனு ஆன் ஆகிறதுக்கு வந்து 10 செகண்ட்லேருந்து இல்லை 20 செகண்ட் வரைக்கும் எடுத்துக்குது. இது இந்த ஃபோனோட ஒரு டிராபேக்னு சொல்லலாம். நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து நோக்கியா ஃபோனோட கம்ப்ளைண்ட். என்னென்ன கம்ப்ளைண்ட்லாம் இப்போ இந்த நோக்கியா ஃபோனுக்கு வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஃபோன் வந்து டெட் ஆகிடுது. டெட் கண்டிஷனில் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு வராங்க. ஃபஸ்ட்டு இருந்த அந்த நோக்கியா ஃபோனோட குவாலிட்டி இப்போ இல்லை. அதனால் லைட்டாக கீழே விழுந்தாலே உங்களுக்கு அந்த ஃபோன் வந்து டெட் ஆகிடுது. சில பேருக்கு வந்து நோக்கியா ஃபோன் வந்து கீழே விழுந்துச்சுன்னா நோக்கியான்னு வந்து ஆன் ஆகி அந்த லோகோலே வந்து அப்படியே நிற்கும். மோஸ்ட்லி வந்து நிறையா நோக்கியா பட்டன் ஃபோன் வந்து நம்ம ஷாப்புக்கு வந்து சர்வீஸுக்கு வருது. அதில் வந்து டெட் கண்டிஷனில் வந்து நிறையா வருது. ரெண்டாவது நோக்கியான்னு வந்து லோகோலே வந்து நிறைய ஃபோனை வந்து எடுத்துகிட்டு வராங்க. இந்த ஃபோனை ரெடி பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த போர்டோட டிசைனிங் வந்து ஒரு ஐசியை வச்சு ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஒரு செக்ஷனுக்கும் வந்து தனித்தனி ஐசிலாம் எதுவுமே கிடையாது, எந்த ஒரு செக்ஷனும் கிடையாது. சார்ஜிங்கு, கீபோர்டுக்கு, லைட்டிங்கு தனி செக்ஷன் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ஐசியை வச்சு மதர் போர்டில் ஒரு ஐசியை வச்சு ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி இந்த இப்போ இருக்கிற இந்த ஃபோனோட டிசைன் வந்து அப்படி கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் கை தவறி கீழே போடும்போது இந்த ஃபோன் வந்து டெட் ஆகிடுது. மோஸ்ட்லி அந்த மாதிரி கண்டிஷனில் ஃபோனை வந்து ரெடி பண்ணுறது சிரமமாகவே இருக்குது. அதனால இந்த ஃபோனை யாரும் ரெஃபர் பண்ணாதீங்க. யாரும் இந்த ஃபோனை வாங்குறத யோசிச்சே வாங்குங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து நோக்கியா ஃபோனோட சார்ஜிங் அண்டு பேட்டரி. பேட்டரியை பற்றி பார்த்தோம்னா அப்போ யூஸ் பண்ண அந்த 5C battery தான் இப்பயும் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அந்த பேட்டரியில் என்ன வச்சிருக்காங்கன்னா இப்போ லான்ச் பண்ணுற அந்த ஃபோனுக்கு வந்து டபுள் ஐசி சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேட்டரியை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்போ வாங்கின ஃபோனுக்கு பேட்டரி வீணா போயிட்டுன்னு ஒரு கடையில் போய் கேட்டிங்கன்னா அவங்க 5C model battery தானேன்னு சொல்லிட்டு கடையிலையும் வந்து அந்த பேட்டரியை கொடுத்துட்றாங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் சார்ஜ் போடும்போது உங்களுக்கு பேட்டரி எரர்னு வரும், இல்லை சார்ஜிங் எரர்னு உங்களுக்கு வரும். இந்த கம்ப்ளைண்ட்டை போய் கடையில் போய் சொன்னீங்கன்னா உங்களுக்கு போர்டில் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா நீங்கள் அதுக்குள்ள பேட்டரியை கரெக்டாக போடணும். அதாவது 5C பேட்டரியிலே வந்து டபுள் ஐசி சப்போர்ட் பண்ணுற மாதிரி இப்போ பேட்டரி வந்துகிட்டு இருக்கு மார்க்கெட்டில். பேட்டரி வீணா போயிட்டுன்னு ஒரு கடைக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா பேட்டரி எரர் இல்லை சார்ஜிங் எரர்னு வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் சார்ஜ் போட்டு வாங்கிட்டு வாங்க. இல்லைனா இப்போ வர மோஸ்ட்லி எல்லா கடைகளுக்கும் தெரிஞ்சிருச்சு இந்த நோக்கியா ஃபோனுக்கு வந்து டபுள் ஐசி சப்போர்ட் பண்ணுற பேட்டரி தான் போட்டால் செட் ஆகும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால நோக்கியா ஃபோனுக்கு பேட்டரி கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் 5C பேட்டரியை வாங்காமல் நீங்கள் ஃபோனை கையோடு எடுத்துகிட்டு போய் செக் பண்ணி வாங்குறது நல்லது. நான் இந்த வீடியோவில் சொன்ன 5 கம்ப்ளைண்ட் வந்து நோக்கியா ஃபோனுக்கு இருக்குது. இந்த கம்ப்ளைண்ட்லாம் இருக்கிற இந்த நோக்கியா ஃபோனை நீங்கள் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். இந்த நோக்கியா ஃபோனை வாங்கி நீங்கள் இந்த கம்ப்ளைண்ட்லாம் வர்றதுக்கு பதிலாக நீங்கள் மற்ற பிராண்டை வந்து தாராளமாக வாங்கலாம். இப்போ வந்து எந்த பிராண்டையும் வந்து ரெஃபர் பண்ண விரும்பலை. நான் இந்த நோக்கியா ஃபோனில் வர கம்ப்ளைண்ட்டை தான் சொல்கிறேன். இப்போ மோஸ்ட்லி உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு வந்து ஒரு பட்டன் ஃபோன் வாங்கி கொடுத்தீங்கன்னா நோக்கியாவே வந்து இப்போ எல்லாருமே வந்து ரெஃபர் பண்ணி வாங்கி கொடுக்குறாங்க. அந்த ஃபோனை வாங்குறதுக்கு முன்னாடி வந்து இந்த கம்ப்ளைண்ட்லாம் இந்த ஃபோனில் வருது, அதனால் நீங்கள் வாங்கலாமா என்னன்னு யோசனை பண்ணி நீங்கள் வாங்கி கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும். நம்ம சேனலில் வர வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் வேறு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் the video.